அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆசிரியர் பணியில் சேரணும், அதே போல் பதவி உயர்வு பெறணும், இல்லை ஆல்ரெடியே வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்ற தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. TET EXAM COMPULSORY ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி ஜாயின் பண்ண டீச்சர்ஸுமே எழுதணும் அப்படின்றத அவங்க அதில் கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படின்ற அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின முழுமையான தகவல் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து டீச்சர்ஸ்க்காக ஜாயின் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ டிஆர்பி ஒரு முன்னாடி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. டெட் அப்படின்றது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் தான் எக்ஸாம் நடந்திருக்கு. நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இப்போ வரலையும் TET exam paper one paper two எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து அது எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க, போஸ்டிங் எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க தகவலாம் ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்போம். ஸோ இது சம்பந்தமாக ஒரு கேஸ் வந்து ஆல்ரெடி உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. பதவி உயர்வு பெறணும் அப்படின்னா TET EXAM எழுதுனா போதுமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே இருக்குது, சரிங்களா? ஸோ அதை பற்றின முழு தகவல் பார்த்துடலாம். நீங்கள் TET EXAM படிக்கிறீங்க, பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அறுபது நாள் ஸ்டடி பிளானை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. பேப்பர் ஒன்னுக்கும் பேப்பர் டூ மேக்ஸ் சயின்ஸ், அதே போல் paper two social science. So time விருப்பம் இருக்கிறவங்க டேரெக்டாக அதிகமான ஆப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்க்ரீனில் கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு ஜிபே பண்ணிட்டு ஒரு ஃபார்ம் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? பேப்பர் ஒனுக்கு ஆயிரத்தி நூறுரூவா, பேப்பர் டூக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் டீச்சர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா பணியில் தொடரணும் இல்லை பதவி உயர்வு பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதணும். ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்றத நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ TET EXAM COMPULSORY நம்ம எழுதி தான் ஆகணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓய்வு பெறக்கூடிய வயது, இப்போ வந்து ரிட்டையர் ஆகிறீங்க அப்படின்னா ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்குது அப்படின்னா, ஒரு அஞ்சு வருஷம் தான் நான் இன்னும் ரிட்டையர் ஆகிறதுக்கே இருக்குது சார், நான் டெட் எழுதணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து எழுத வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் பணியில் தொடரலாம். பட் அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குது, ஆறு வருஷம் இருக்குது, ஏழு வருஷம் இருக்குது, எட்டு வருஷம் இருக்குது, பத்து வருஷம் இருக்குது, இருபது வருஷம் இருக்குது இன்னும் எனக்கு நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் TET EXAM clear பண்ணணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஸோ ஏற்கனவே நீங்கள் டீச்சராக பணிபுரியுறீங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, இப்போ வந்து நான் TET EXAM எழுதாமே நான் முன்னாடியே போஸ்டிங் போயிட்டேன் அப்படின்னாலும் இப்போ கம்பல்சரி நீங்கள் TET EXAM எழுதி அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பணியில் தொடர முடியும். ஒருவேளை நீங்கள் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணல அப்படின்னா வேலையை விட்டு நீங்கள் வெளியே கிளம்பிடணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இறுதி சலுகையுடன் கட்டாய ஓய்வு வேணா நீங்கள் பெற்றுக்கலாம். நான் தகுதி தேர்வு எழுதவே இல்லை, நான் இது வரையும் கிளியர் பண்ணல அப்படின்னா நீங்கள் இறுதி சலுகையோட கட்டாய ஓய்வு பெறலாம். இல்லை அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய TET எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடியே நீங்கள் டீச்சர்ஸாக இருக்கீங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆல்ரெடி நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த தகுதி தேர்வை நோட் பண்ணிக்கோங்க. தகுதி தேர்வு கம்பல்சரி கிளியர் பண்ணணும் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடிஞ்சா அப்ளை பண்ணிட்டு வரக்கூடிய எக்ஸாம்லேயே கிளியர் பண்ண பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இறுதி சலுகையோட கட்டாய ஓய்வு பெறலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இல்லை வேலையை விட்டு வெளியேறணும் அப்படின்ற ரெண்டு கண்டிஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் ரிட்டையர் ஆகிறதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்குது, அதுக்கு அந்த டைம் பீரியடுக்குள்ள தான் நான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் எழுத தேவையில்லை. அதுக்கு மேலே ஆறு வருஷமோ ஏழு வருஷமோ எட்டு வருஷமோ இருக்குது அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் TET EXAM எழுதணுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குன்னா டேரெக்டாக வந்து அதிகமான அகாடமி ஆப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.